நீங்களும் பாபாவோட பக்தரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ மிகவும் அல்லலுற்றிருக்கிறாய், சோர்ந்து போயிருக்கிறாய், களைத்து போயிருக்கிறாய். அதனால்தான் இப்பொழுது நான் உன்னிடத்திலே பேச வந்திருக்கிறேன். கவலைப்படாதே, நீ ஒன்றும் மிகப்பெரிய தவறுகளை செய்துவிடவில்லை. எத்தனையோ மிகப்பெரிய தவறுகளை செய்தவர்களெல்லாம் மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறிய தவற்றை செய்துவிட்டு நீ இப்பொழுது பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன் உனக்காக, உன்னை ஜாமீனில் எடுப்பதற்காக, நீ செய்த தவற்றை திருத்துவதற்காக, உனக்காக வாதாடுவதற்காக. நீ எங்கு சென்றாலும், உன்னை நீதிமன்றமே கொண்டு சென்றாலும் கூட, சிறைச்சாலைக்கு சென்றாலும் கூட, உடைத்து கொண்டு வெளிவருவதற்காக நான் துணை நிற்பேன். எங்கும் உன்னை செல்ல விட மாட்டேன். உன்னுடைய அந்தஸ்து, உன்னுடைய மரியாதை, இவைகளுக்கு எந்த பாதகமும் இல்லாமல் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ என்ன செய்து விட்டாய்? நீ ஒன்றும் அப்படி ஒன்றும் மிகப்பெரிய குற்றவாளி அல்ல, குற்றவாளி அல்ல. நீயே நீயே உன்னை தாழ்த்தி கொண்டிருக்கிறாய். குற்றம் புரியாமலேயே உன்னை நீயே குற்ற மனதோடு குற்றம் புரிந்தவனாக உன்னை தாழ்த்தி கொண்டு நீயே உன்னை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதனால் விளைந்த விளைவுதான் இது. ஆகையினால் மிகப்பெரிய குற்றங்களை செய்தவர்களெல்லாம் மேடை போட்டு அலங்காரம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, சாதாரணமாக செய்த இந்த தவறுகளை, நீ போகிற போக்கிலே செய்த இடறிவிட்டு சென்ற அந்த தவறுகளை எல்லாம் பெரிதுபடுத்தி நினைத்து கொண்டு நீ உன்னை நீயே தாழ்த்தி கொண்டு ஏதோ மிகப்பெரிய மலையை நீ திருடிவிட்டாய் என்றும் மிகப்பெரிய கொலையை செய்து விட்டாய் என்றும் அதுபோல எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் இல்லை. நீ நினைப்பது மிகப்பெரிய தவறு. நீ நினைப்பதுதான் குற்றம். நீ மிக மிக நல்லவன் என்பதை முதலில் உணர்ந்து கொள்.
பிறகு தெரியும் நீ என்னுடைய பிள்ளை என்பதை அறிவாய். என்னுடைய பிள்ளை ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டான். என்னுடைய பிள்ளை ஒருபொழுதும் மற்றவர்களுக்கு தீங்கே இழைக்க மாட்டான். என்னுடைய பிள்ளை ஒரு பொழுதும் மற்றவருடைய பொருட்களுக்கு ஆசைப்படவே மாட்டான். இதுதான் உண்மை. ஏன் ஏன் நீங்கள் இதுவரை வரவில்லை என்று நீ கேட்கிறாய். நான் தான் உன்னுடனே இருக்கிறேனே, நீதான் என்னை புரிந்து கொள்ளவில்லை. பல சமயங்களில், பல விஷயங்களில், பல நேரங்களில் நான் உனக்கு இருப்பதை, என் இருப்பை உணர்த்தி கொண்டே இருந்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன். உனக்கு தெரியவில்லை, யார் காப்பாற்றினார்கள் என்பதையே உணராமல் நீயே உன்னுடைய திறமையினாலோ அல்லது வேறு எந்த நண்பர்கள் மூலமாகவோ அதை சாதித்து விட்டதா எண்ணிக்கொண்டு நீ புலகாங்கிதம் அடைந்து அப்பொழுது அதிலிருந்து வெளிவந்து விட்டாய். ஆனால் அப்பொழுது நான் தான் உன்னுடன் இருந்தேன் என்பதை நீ உணரவில்லை. ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நினைத்துப்பார். அதிலிருந்து எப்படி நீ மீண்டிருக்கிறாய் என்பதையும் நினைத்துப்பார். எவ்வளவு சங்கடமான சூழ்நிலை அது. அதிலிருந்து எப்படி உடைத்து கொண்டு வந்திருக்கிறாய் என்பதை நீ எண்ணிப்பார். பிறகு புரியும் நான் உன்னுடன் இருக்கிறேனா இல்லையா என்பதை. சாயப்பா, வழித்துணை சாயப்பா, உன்னை சாயவே விட விடமாட்டேன். உன்னை சாய விடுவதற்கா இந்த சாயப்பா இருக்கிறேன்? அல்ல, அல்ல. எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். எத்தனையோ எத்தனையோ துன்பங்களை கடந்து, நெருப்பாற்றை கடந்து நீ வந்திருக்கிறாய். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, அலுவலகத்திலே செய்ய வேண்டிய பொறுப்பு, வழியிலே பார்ப்பவர்கள், சமுதாய கடமைகள் இத்தியாதி இத்தியாதி எவ்வளவோ உனக்கு சுமைகள் இருப்பதை நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். அத்தனையும் சமாளித்திருக்கிறாய், அத்தனையும் சமாளித்திருக்கிறாய். நீ மிகப்பெரிய கெட்டிக்காரன். என் பிள்ளை அல்லவா, என் பிள்ளை அல்லவா நீ? அதுதான் அதுதான் உனக்கு இத்தனை திறமை வந்திருக்கிறது. இதிலிருந்து மீண்டு விடுவாய். இன்றைக்கு இன்றைக்கு உனக்கு துன்பமாக தோன்றலாம். உண்மை உண்மை. வாழ்க்கை என்பதே இன்பத்தில் துன்பமும் துன்பத்தில் இன்பமும் கலந்து கலவையாக வருவதுதானே வாழ்க்கை. இதைத்தானே அனைத்து மனிதர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீயும் அப்படித்தான் ஏற்றுக்கொண்டாக வேண்டும்.
கடைசியில் கடைசியில் உனக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான குடும்பத் தலைவன், குடும்பத் தலைவி, கண்ணியமிக்க ஒரு மிகப்பெரிய குடும்பத் தலைவன், கண்ணியமிக்க ஒரு குடும்பத் தலைவி என்கின்ற நல்லதொரு அனுபவமும் நல்லதொரு அங்கீகாரமும் சமூகத்திலே உனக்கு கிடைக்கும். அதற்காகத்தான் நான் பாடுபடுகிறேன். நீயோ என்னுடைய தலை போய்விடும், தலை காணாமல் போய்விடும், மூழ்கிவிட்டது, தண்ணீரிலே முழுகப் போகிறேன் என்று தத்தளித்துக் கொண்டிருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய். பரவாயில்லை, அதனால் என்ன? நான் தான் உன்னுடைய லகானை பிடித்து கொண்டு உன்னுடனே இருக்கிறேனே. எப்படி சிறு பிள்ளைகளை கிணற்றிலே தூக்கி போட்டுவிட்டு நீச்சலடிப்பதற்காக கற்றுக் கொடுப்பதற்காக தூக்கி போட்டுவிட்டு தன்னுடைய தந்தைமார்கள் உடனே இருப்பார்கள். அவர்கள் தத்தளித்து தத்தளித்து கைகளையும் கால்களையும் நீட்டி முழக்கி அடித்து அடித்து மேலே வருவார்கள். எப்பொழுது அவர்கள் தலை மூழ்குகிறதோ அப்பொழுது அவர்களது முடியை பிடித்து எடுப்பார்கள், மேலே தூக்கி விடுவார்கள், காப்பாற்றுவார்கள், கற்றுக் கொடுப்பார்கள். அப்படித்தான் அப்படித்தான் நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதை கற்றுக் கொடுக்கிறேன். உன் தலை மூழ்காது, நான் இருக்கிறேன். உன் உன் தலையை பிடித்து தூக்க நான் இருக்கிறேன். உன் வழி துணை சாயப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே. அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லா மாலிக்.